இந்த உலகத்தோட ரொம்ப முக்கியமான இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா நம்ம ஜோர்டானை சொல்லலாம். ஏன்னா ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா கூட எல்லை பகிரக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. Strategically most important nation. அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியா, இஸ்ரேல் கூட எல்லை பகிரக்கூடிய ஒரு நாடு. இஸ்ரேல் காசா பிரச்சனையில பாலஸ்தீனுக்கு மிகப்பெரிய அளவில் குரல் கொடுத்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை முன்னின்று நடத்திய நாடு ஜோர்டான். ஜோர்டானினுடைய மன்னர்கள் யார் அப்படின்னா ப்ராஃபட் முகமதினுடைய நேரடி 42வது வாரிசுகள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதுலேயும் அவங்களுடைய முடி இளவரசர் அப்துல்லா அப்படின்றவர் ரொம்பவே முக்கியமானவர் ஜோர்டான்ல. ஜெருசலேம்ல இருக்கக்கூடிய அல் அக்ஸா மசூதி இருக்கு, அதனுடைய ஓனர்ஷிப் யார்கிட்ட அப்படி இருக்குன்னா ஜோர்டான் கிட்ட தான் இருக்கு. ஜெருசலேம் வேணா இஸ்ரேல் கண்ட்ரோல் கீழே இருக்கலாம், ஆனால் அந்த மாஸ்கினுடைய கண்ட்ரோல் முழுக்க முழுக்க ஜோர்டான் கிட்ட தான் இருக்கு. ஸோ ஜோர்டான் ரொம்ப முக்கியமான ஒரு நாடு. இந்த நாட்டுக்கு தான் இந்தியாவுடைய பிரதமர் அரசுமுறை பயணமாக போயிருக்காரு. இந்தியாவுடைய பிரதமரும் ஜோர்டானினுடைய இளவரசரும் சேர்ந்து ஒரு கார்ல பயணிச்சிருக்காங்க. அந்த கார் வந்து இவங்க ரெண்டு பேரும் மியூசியமுக்கு போயிருக்காங்க. அந்த காரை ஜோர்டானினுடைய இளவரசர் டிரைவ் பண்ணியிருக்காரு. கார் டிப்ளமசி அப்படின்றது இப்போ ரொம்பவே உலகத்துல பிரபலம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்திய பிரதமர் ரஷ்யாவுக்கு போனாலும், ரஷ்ய அதிபர் இந்தியாவுக்கு வந்தாலும் இந்த கார் டிப்ளமசி அப்படின்றது நடக்கும். கார்ல பயணிக்கிறது ரெண்டு நாட்டு தலைவர்களும். அதே மாதிரி ஜோர்டான்ல நடந்திருக்கு. இங்க ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா ஜோர்டான் இளவரசரே அந்த காரை இயக்கியிருக்காரு அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஜோர்டான் கூட துருக்கி நல்ல ஒரு டேர்ம்ஸ்ல இருக்காங்க. அதே ஜோர்டான் கூட இந்தியாவும் ஒரு நல்ல உறவுல இருக்கிறது அப்படின்றது துருக்கிக்குமே ஒரு வகையில செக் வச்ச மாதிரி இருக்கும். நம்ம Oho Tamil Channel subscribe பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.